மேற்கு ஆசிய நாடுகள் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்ப்போம். Israel, Hamas, Hezbollah, Iran, Houthis இவர்களுக்கு இடையே இருக்கின்ற மோதல் இது இப்போ வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. ஏன்னா உக்ரைனில் வந்து நார்த் கொரியன்ஸ் வந்தாங்க. அடுத்து சிரியாவினுடைய அதிபர் ஆசாத் ரஷ்யாவுக்கு ஓடிட்டார். அங்கே ஆட்சி மாற்றம். இதனால் இஸ்ரேல் ஹமாஸ் இவர்களுக்கு இடையே நடக்கின்ற மோதல் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஹெஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் சமாதான உடன்படிக்கை ஏற்பட்டு விட்டது. ஹமாஸிற்கும் இஸ்ரேலுக்கும் பேச்சுவார்த்தை நடக்குது. டொனால்ட் ட்ரம்ப் வார்ன் பண்ணியிருக்காரு, ஜனவரி 20ஆம் தேதி அன்றைக்கு ஆட்சிக்கு வரவேன், அதற்கு முன்னால் ஹாஸ்டேஜஸ் எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணணும், அமைதி ஒப்பந்தம் ஏற்படணும், இல்லைன்னா வந்து விளைவுகள் கடுமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. இஸ்ரேல் வந்து இன்னொரு பக்கம் வேறு நாட்டை தாக்குவதற்கான ஒரு ஆயுதத்தில் இருக்குது. அது எந்த நாடு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஈரானை மீண்டும் தாக்குவதற்காக இஸ்ரேல் தயார் செய்து கொண்டிருக்கிறது. குறிப்பிடபடியாக அணு ஆயுதங்கள் தயாரிப்பதை தடுக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கம். இதுக்கு வந்து டொனால்ட் ட்ரம்ப்பும் ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. இந்த சமயத்தில் 3 நாட்களுக்கு முன்பு ஹூத்திஸ், உங்களுக்கெல்லாம் தெரியும், ஏமனுடைய ஒரு பகுதியை வந்து அவங்க ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆட்சி செய்து கொண்டிருக்கிற அந்த ஏமன் பகுதியில் இருக்கின்ற தலைநகர் சனா, அங்கே தான் முக்கியமான போர்ட் இருக்குது, துறைமுகம் ஹொடைதா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஹொடைதா துறைமுகத்தை, சானா தலைநகரத்தை இன்று அதிகாலை இஸ்ரேல் கடுமையாக தாக்கியிருக்கிறது. இந்த தாக்குதல் வான்வழி தாக்குதல். இதில் பயங்கரமாக டேமேஜ் ஆகிருக்கு. அந்த போர்ட்டெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே டேமேஜ், ஒரே பயங்கர தீ இழப்பு. எதற்காக வந்து திடீர்னு இஸ்ரேல் ஹூத்திஸ் மேலே அட்டாக் பண்ணியிருக்காங்க? ஏன்னா 4 நாட்களுக்கு முன்பு இந்த ஹவுத்தீஸ் வந்து ஒரு மிசைல் விட்டாங்க. இந்த மிசைல்ஸ் வந்து நேராக டெல் அவிவை நோக்கி வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் உள்ளே வர்றதுக்கு முன்னாடியே இவங்க இன்டர்செப்ட் பண்ணி அதை அழித்து விட்டார்கள். ஆனால் இதனுடைய டெப்ரீஸ் வந்து உள்ளே விழுந்துடக்கூடாதுங்கிறதுனால டெல் அவிவில் வந்து பயங்கரமான சைரன், அபாய சங்கு ஒலி இதெல்லாமே வந்த உடனே மக்கள் ஓடிட்டாங்க உள்ள பதுங்கு குழிக்கு. இப்படி ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துறதுனால இஸ்ரேல் தாக்க வேண்டும் என்ற திட்டத்தை தயாரித்து கடந்த செப்டம்பர் மாதம் ஒரு தாக்குதலை ஹவுத்தீஸ் மேலே நடத்தினாங்க இஸ்ரேல். இன்று மீண்டும் ஒரு பயங்கரமான தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இந்த ஹூத்திஸ் வந்து ஏற்கனவே 100 முறை சரக்கு கப்பல்களை தாக்கியுள்ளார்கள், இந்த செங்கடலில் வர்ற சரக்கு கப்பல்களை. அதனால் அமெரிக்காவும் யூகேவும் மாறி மாறி அங்கே ஏமனில் இருக்கிற ஹவுத்தீஸ் பொசிஷன்லாம் தாக்கினாலும் அவங்க அதை பற்றி கவலைப்படுற மாதிரியே தெரியல, பலம் குறைஞ்ச மாதிரி தெரியல. இஸ்ரேலினுடைய தாக்குதல் இரண்டாவது முறையாக ஹவுத்தீஸ் மீது வந்து தாக்குதலை நடத்துது. இந்த தாக்குதலுடைய விளைவு நாளைக்கு தான் நமக்கு தெரியும். எதற்காக இந்த தாக்குதல்னா, ஏற்கனவே ஹஸ்புல்லாவை கிட்டத்தட்ட இவங்க ஒழித்தே விட்டார்கள் என்று சொல்லலாம். ஹமாஸும் அதே மாதிரி ஒரு நிலைமையில் இருக்குது. இப்போ இந்த ஹவுத்தீஸையும் ஒழிச்சிட்டா ஈரானுடைய அந்த ரீஜனல் இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாமே குறைஞ்சி போயிடும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இஸ்ரேல் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இதற்கிடையில் வந்து சிரியாவில் பஃபர் ஜோன் ஏற்கனவே இருக்குது. கோலான் ஹைட்ஸுக்கும் சிரியாவுக்கும் இடையில ஒரு பஃபர் ஜோன். அந்த பஃபர் ஜோனில் ஐநாவினுடைய பாதுகாப்பு படை தான் இருந்துச்சு. ஆசாத்தினுடைய வீழ்ச்சிக்கு பின்னால் பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ன பண்ணாருன்னா, தன்னுடைய இஸ்ரேல் படையை அந்த பஃபர் ஜோனில் கொண்டு போய் விட்டுட்டார். ஏற்கனவே கோலான் ஹைட்ஸ் பகுதி இஸ்ரேல் வசம் இருக்குது. ஒரிஜினலாக இந்த கோலான் ஹைட்ஸ் அப்படிங்கிறது சிரியாவுக்கு சேர்ந்தது. 1967 சண்டையில் இஸ்ரேல் கைப்பற்றியது. இந்த கோலான் ஹைட்ஸில் திரும்ப இஸ்ரேல் யூத மக்களை கொண்டு வந்து செட்டில் பண்ணுறதுக்காக ஒரு முயற்சி நடக்கிறது. இதை வந்து உலக நாடுகள் கண்டித்திருக்கின்றன. கோலான் ஹைட்ஸில் யூதர்களுடைய குடியேற்றம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி உலக நாடுகள்லாம் சொல்லியிருக்கு. ஐநா சபையாக தான் சொல்லியிருக்கு. அதே மாதிரி இந்த பஃபர் ஜோன் இருந்து விரைவாக வெளியேறணும்னு சொல்லியிருக்கிறாங்க மற்ற நாடுகள் எல்லாம். பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து ஒரு தற்காலிகமாகத்தான் அங்கே உள்ளே போயிருக்கோங்கிறாங்க. உண்மையை சொல்ல போனால் இவங்க இஸ்ரேல் படைக்கும் சிரியாவினுடைய தலைநகர் டமாஸ்கஸ்க்கும் தூரம் வந்து 20 கிலோமீட்டர். போகிற போக்கு பார்த்தா இஸ்ரேலே கூட வந்து டமாஸ்கஸ் போக முடியும். அந்த நிலைமையில இவங்களுடைய இராணுவத்தை வந்து தயார் நிலையில் வச்சுட்டு இருக்கிறாங்க. இது எதற்காகனா, சிரியாவிலிருந்து எந்த விதமான ஆயுதங்களும் ஹமாஸ்கோ அல்லது ஹெஸ்புல்லாவுக்கோ வரக்கூடாது அப்படிங்கிறதுனால தான். இதில் மிகவும் பாதிக்கப்பட்ட நாடு வந்து எதுனா ஈரான். இப்போது ஈரான் வந்து ஹெஸ்புல்லாவுக்கு ஆயுதங்கள் கொடுக்கவே முடியாது. முதல்ல சிரியா வழியாகத்தான் கொடுத்தாங்க. தரை வழியாக கொடுப்பதற்கான சந்தர்ப்பமே இல்லை. இனிமேல் வான் வழியாக விமானத்தின் மூலமாக ஆயுதத்தை கொண்டு வந்து லெபனான் பெய்ரூட்டில் இறக்கி ஹெஸ்புல்லாவுக்கு கொடுத்தா தான். அது வந்து ஒரு நடைமுறையில் சாத்தியமே இல்லை. இந்த ஹவுத்தீஸுடைய பலத்தையும் விலக்கு செய்துவிட்டால் முழுமையாக இஸ்ரேலினுடைய ஆதிக்கம் இருக்கும். ஏற்கனவே வந்து ஒரு துருக்கி ஒரு பலம் பொருந்திய ஒரு நாடாக அந்த மிடில் ஈஸ்டில் வந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லை, இப்போ அவங்க வந்து ட்ரோன்ஸ் ப்ரொடக்ஷன் உலகத்தில் இந்த இப்போ ட்ரோன்ஸ் பண்ணுற இதில் இவங்க தான் 75% ட்ரோன் ப்ரொடக்ஷனை துருக்கி தான் பண்ணிகிட்ருக்கு. நவீன போரில் அதிகமாக பயன்படுத்தப்படுவது எது? ட்ரோன்ஸ். இந்த ட்ரோன் தாக்குதல் தான் ரொம்ப சுலபமாக இருக்குது. அதே போல் விலையும் பார்த்திங்கன்னா குறைவு. துருக்கி தான் HTS அப்படிங்கிற அந்த அமைப்பு அதற்கு உதவி செய்து அவங்க தான் அந்த சிரியாவினுடைய ஆசாத் ஆட்சியை கைப்பற்றியது. HTS group அதனுடைய தலைவர் தான் எலோனி ஹயத் தஹ்ரீர் அல் ஷாம் அப்படின்னு அது பேர். அதான் HTS. இந்த HTS வந்து ரஷ்ய இராணுவ தளங்கள் இரண்டிற்கும் பாதுகாப்பு கொடுத்துட்ருக்கு. சிரியாவில் 2 ரஷ்ய இராணுவ தளங்கள் இருக்குது. ஹெமிம் அப்படின்னு சொல்லி ஒரு இராணுவ தளம், இன்னொன்று வந்து டாட்டஸ் இராணுவ தளம், இன்னொன்று வந்து விமான தளம். இந்த இராணுவ தளத்திற்கும் விமான தளத்திற்கும் பாதுகாப்பு, இந்த கான்வாய்க்கு வந்து இப்போ பாதுகாப்பு கொடுத்ததே HTS. Russia வந்து இவர்களோட ஒரு பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த 2 தளங்களையும் விட்டு விட்டு செல்லக்கூடாது அப்படிங்கிறது ரஷ்யா உறுதியாக இருக்குது. ஆனால் அமெரிக்கா வந்து அதே சமயத்தில் இந்த 2 தளங்களையும் எப்படியாவது காலி செய்து விட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த HTS குரூப், இதை அமெரிக்கா வந்து ஒரு பயங்கரவாத அமைப்பாக அறிவித்திருக்கிறது ஏற்கனவே. இருந்தாலும் இப்போ அவங்க பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாங்க இந்த HTS குரூப்போட. இப்படி வந்து ஹவுதீஸ் மீண்டும் இஸ்ரேலை தாக்குவார்களா அல்லது செங்கடலில் செல்கின்ற சரக்கு கப்பல்களை தாக்குவார்களா அப்படிங்கிறத ஒரு சில நாட்களை நம்ம பார்க்கலாம். நிச்சயமாக வந்து ஹவுதீஸ் ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. அவ்வளவு எளிதாக இஸ்ரேலோ அமெரிக்காவோ யுனைடெட் கிங்டமோ அவர்களை வந்து ஒழிக்க முடியாது, பலத்தை குறைக்க முடியாது. ஏன்னா அந்த ஏமன் அப்படிங்கிறது ஒரு பரந்து விரிந்த பகுதி. ஏற்கனவே சிவில் வார் உள்ளே போயிட்டுருக்கு. இவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இவங்களுக்கு சப்போர்ட் வந்து ஈரான் தான் சப்போர்ட்டு. ஆனால் சவுதி அரேபியா வந்து எதிர். இந்த சூழ்நிலையில் அந்த குழப்பம் நிலவி கொண்டு தான் இருக்கிறது. இருந்தாலும் இந்த குழப்பம் நிச்சயமாக தீரும். ஏன்னா இப்போ வந்து சிரியா விழுந்து போச்சு. சிரியா விழுந்ததுனால இஸ்ரேலுக்கு ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக் அட்வான்டேஜ். அதனால் இஸ்ரேல் வந்து மகிழ்ச்சி. ஈரானுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவு. அவங்களுடைய ஜியோ பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து குறைந்து விட்டது. அந்த ஆதிக்கம், அவர்கள் செலுத்துகின்ற ஆதிக்கம் குறைந்து விட்டது. ஹெஸ்புல்லா வீக்கன் ஆகி போச்சு. ஹமாஸ் வந்து இப்போ பேச்சுவார்த்தை நடத்தி இப்போ பிணைய கைதிகளை விரைவில் விடுவிக்கப் போகிறார்கள். இந்த சூழ்நிலையில் இஸ்ரேல் அந்த பஃபர் ஜோன்லேருந்து டமாஸ்கஸ் போகுமா போகாதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழுகின்றது. ஏன்னால் போவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா அமெரிக்கா வந்து கடுமையாக ஏற்கனவே சொல்லிட்டாங்க, சிரியாவுக்குள்ளே போகக்கூடாதுன்ட்டு. ஃப்ரான்ஸ் சொல்லியிருக்கிறாங்க, இத்தாலியும் சொல்லியிருக்கு. இந்த நிலைமையில் இஸ்ரேல் ஹவுத்தீஸ் நிலைகளை தாக்கி இருக்கின்றது. ஆனால் நிச்சயமாக ஜனவரி 20க்கு மேல் 2025 ஒரு பரபரப்பாக பேசுகின்ற ஒரு நிலைமை ஏற்படும். ஏன்னா டொனால்ட் ட்ரம்ப் வந்து பிரசிடென்ட் ஆஃப் அமெரிக்கா ஆக போகிறாரு. அந்த சமயத்தில் உக்ரைன் ரஷ்யன் வார் எப்படி போக போகுது, இந்த மிடில் ஈஸ்டில் எப்படி இந்த சூழ்நிலையெல்லாம் உருவாக போகுது, மாறப்போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.